முதலாவது தகவலா போகி பண்டிகை கொண்டாடப்படுவதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஆன்மீக தத்துவம் என்ன, அது குறித்ததை பார்க்கலாம். நீண்ட நெடிய கலாச்சார பெருமை கொண்ட நம் நாட்டுல கொண்டாடப்படும் ஒவ்வொரு பண்டிகையும் மனிதனுடைய வாழ்வை மேம்படுத்தவும் உறவுகளை கொண்டாடவும் உருவாக்கப்பட்டதுதான். அந்த வகையில மண்ணையும் அது தரக்கூடிய வளத்தினையும் கொண்டாடவே உருவானதுதான் நம்முடைய பொங்கல் திருவிழா. பொங்கல் திருவிழாவின் முதல் நாள் விழாவாக மார்கழி மாதத்தோட கடைசி நாளில் வரக்கூடிய போகி பண்டிகை அமைஞ்சிருக்கு. பண்டைய தமிழர்களின் வழக்கப்படி ஆண்டோட கடைசி நாளான இந்த நாளில் அந்த ஆண்டு முழுவதும் நடந்த நிகழ்வுகளை நினைவு கூர்ந்து தவறுகளை திருத்திக் கொள்ளவும் நல்லவற்றை தொடர்ந்து செய்யவும் உறுதி ஏற்பாங்க. இதுவே பழையன கழிதலும் புதியன புகுதலும் அப்படின்ற கருத்துருவமா தோன்றுச்சு. போக்கி எனும் இந்த பண்டிகையே குப்பை கூளங்களை நீக்கி வாழ்விடங்களை சுத்தமாக்கும் நாளாக மலர்ந்தது. நாளடைவில் போக்கி என்பது மருவி போகி என்றானது. போகி பண்டிகை அப்படின்றது தை மாதத்துல தன்னுடைய பயணத்தை மாற்றிக்கொள்ள இருக்கும் சூரியனை வரவேற்க